வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு தார் ரோட்டு மேலே இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதுவும் கம்மியான பட்ஜெட்லேயும் கம்மியான ஏக்கர்லேயும் இருக்குதுங்க. கரிசல் மண் பூமி, விவசாயம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 5,80,000 சொல்கிறாங்க. இன்னும் விலை குறையலாங்க உட்காந்து பேசினா. இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அப்புறம் நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனல் எல்லாமே லோ பட்ஜெட்டில் முடிஞ்ச அளவுக்கு தேடி தேடி போட்டுட்ருக்கோம். ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 லட்சம் 4 லட்சம் இந்த மாதிரிலாம் நிறைய வீடியோஸ் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி கூட பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 5,80,000. மொத்தமாக உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 80 சென்ட் தான் இருக்குது. 2 ஏக்கருக்கு கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. கிழமேற்கு பார்த்த சைட்டுங்க இது. ஃபுல்லாகவே வந்துட்டு ரோடு ஃபேஸிங்லேயே அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் பக்கத்தில் தளவாய்புரம் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு தார் ரோடும் பார்த்திங்கன்னா 350 அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜும் வந்துடுது. உங்களுக்கு 15 அடி தார் ரோடு அகலமும் இருக்குதுங்க உங்களுக்கு. இப்போ அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு கிராமமும் ஸ்டார்ட் ஆகிடுது. ஒரு 300 மீட்ரு போனாவே உங்களுக்கு ஊர் இருக்குதுங்க, பக்கத்துலேயே இருக்குது. தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. 15 அடி ரோடுங்க இது. ரோடு ஃபேஸும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்டேஜு 350 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஒரு ஏக்கர் 80 சென்ட்டுக்கு சேர்த்தி. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடம் ஒரு ஏக்கர் 5,80,000 சொல்கிறாங்க. உட்காந்து பேசினா இன்னும் விலை அதிகமாக குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்கலாம். ஸ்க்ரீன்லேயும் நம்பர் வரும் பாருங்கள், அந்த நம்பருக்கு கால் பண்ணி கூட நீங்கள் இந்த இடத்த பற்றின முழு டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் வட்டத்தில் உங்களுக்கு தளவாய்புரம் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு போய் பாருங்கள். ஸ்க்ரீன்லேயும் நம்பர் இருக்கும். அந்த மூலிமா டைரெக்டாக அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த இடத்த பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இல்லைனா பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.